பொதுக் கொள்கை இதுல வரைவிலக்கணம் பார்த்தோம்னு சொன்னா பொதுக் கொள்கை சம்பந்தமாக ஒரு சரியான ஒரு வரைவிலக்கணம் இல்லை. இப்ப காலத்து இப்ப இருக்கிற காலத்துல இந்த பொதுக் கொள்கை சம்பந்தமான சரியான ஒரு வரைவிலக்கணத்தை என்ன செய்ய இயலாது, பெற்றுக்கொள்ள இயலாது. ஏனென்றா பொதுக் கொள்கை சம்பந்தமாக ஒவ்வொரு அறிஞர்களும் பல விதமான கருத்துக்களை கொண்டு வராங்க. ஒவ்வொரு அறிஞர்களும் பலவிதமான கருத்துக்களை செல்றாங்க. அதனால இந்த பொதுக் கொள்கை சம்பந்தமான ஒரு தெளிவான கருத்து என்ன இல்லை. இப்ப பொதுக் கொள்கைங்கிறதுக்கு அறிஞர்கள் பல வரைவிலக்கணங்கள் செல்றாங்க. அந்த வரைவிலக்கணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு இருக்கக்கூடிய பொதுவான வரைவிலக்கணம் என்னங்கிறதையும் என்ன செய்வோம், பார்ப்போம். முதலாவது ஆஹ் தோமஸ் ஆர்டை, இவங்களோட கருத்துக்கள் எல்லாம் நீங்க பாடமாக்க தேவையில்லை. இவங்களோட கருத்துக்கள் நமக்கு தேவையில்லை. சும்மா விளங்குறதுக்காக மட்டும் விளங்குறதுக்காக மட்டும் இவங்களோட கருத்துக்களை பார்த்துக்கோங்க. மற்றபடி இவங்களோட கருத்துக்களை ஃபுல்லா ஆராய தேவையில்லை. இப்ப தோமஸ் ஆர்டை வந்து சொல்றார், பொதுக் கொள்கை என்றா என்னன்னு சொன்னா அரசாங்கம் என்ன செய்யுது, அரசாங்கம் அதை ஏன் செய்யுது, அரசாங்கம் அதனூடாக என்ன மாற்றத்தை எதிர்பார்க்குது, இதான் பொது கொள்கை என்று சொல்லி சொல்றார். இப்ப ஒரு பிரச்சனை ஒன்று வருகுது, இந்த பிரச்சனைக்காக அரசாங்கம் என்ன செய்யுது, ஒரு கொள்கையை உருவாக்குது. அந்த கொள்கையை அரசாங்கம் நிறைவேற்றுது. அப்படி நிறைவேற்றும் போது அதைத்தான் அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொல்லி கேட்காங்க. அரசாங்கம் என்ன செய்யுது, கொள்கைகளை உருவாக்குது. அரசாங்கம் அதை ஏன் நிறைவேற்றுது, அந்த கொள்கைகளை ஏன் நிறைவேற்றுது, ஏன் அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக. அத்தோட அரசாங்கம் அந்த கொள்கைகளை நிறைவேற்றுறது மூலமாக என்ன மாற்றத்தை எதிர்பார்க்குது, என்ன மாற்றத்தை எதிர்பார்க்குது. அப்ப அரசாங்கம் என்ன செய்யுது, அதை ஏன் செய்யுது, அதனூடாக என்ன மாற்றத்தை அரசாங்கம் எதிர்பார்க்குது, இதுதான் பொது கொள்கை என்று சொல்லி தோமஸ் ஆர்டை வந்து சொல்றார். ரைட். ஹெரோல்ட் லாஸ்வெல் இவரை பார்த்தோம்னு சொன்னா அரசனுடைய நிகழ்ச்சி திட்டம் ஒன்றில் செயல் திட்டமாக்கப்பட்ட அல்லது எதிர்பார்க்கப்படுகின்ற அபிலாசைகள், நடைமுறைகள், விழுமியங்கள் இதான் பொது கொள்கை என்று சொல்லி சொல்றார். இப்ப அரசின் நிகழ்ச்சி திட்டம் ஒரு அஜெண்டா ஒன்று சொல்லி அஜெண்டான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நம்மளோட ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுதாம்னு சொன்னா முதலாவது யார் ஃபங்க்ஷன் செய்யற, ரெண்டாவது யார் செய்யற, மூணாவது யார் அந்த நிகழ்ச்சிகளை செய்யறன்னு சொல்லி அந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் ஒரு திட்டம் ஒன்று தீட்டி வச்சிருப்பாங்க. நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் ஒரு திட்டம் போல தீட்டி வச்சிருப்பாங்க, எழுதி வச்சிருப்பாங்க. அந்த நிகழ்ச்சிகள் யார் யார் என்னென்ன நிகழ்ச்சி எத்தனாவது நிகழ்ச்சிகள் செய்யணும், முதலாவது நிகழ்ச்சி யாரு, ரெண்டாவது நிகழ்ச்சி யாரு, மூணாவது நிகழ்ச்சி யாரு, அவங்க என்னென்ன நிகழ்ச்சிகள் செய்யணுங்கிறத என்ன செஞ்சிருப்போம், எழுதி வச்சிருப்போம். அதான் நிகழ்ச்சி திட்டம். அப்ப அரசாங்கம் கொள்கைகளை உருவாக்குது.
அந்த கொள்கைகளை உருவாக்கி அந்த கொள்கைகள் மூலமாக என்னத்தை எதிர்பார்க்குது, என்னத்தை எதிர்பார்க்குது, அதில் நடைமுறை என்ன, அந்த கொள்கையில நடைமுறைப்படுத்துறதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும், இதான் வந்து பொது கொள்கை என்று சொல்லி ஹரோல்ட் லாஸ்வெல் சொல்றார். ரைட், இவங்களோட கருத்துக்களை வாய்ச்சி பாருங்க. இவங்களோட கருத்துக்கள்ல இருந்து நம்ம பெறக்கூடிய பொதுவான கருத்து, இவங்களோட கருத்துக்கள்ல இருந்து நம்ம எடுக்கக்கூடிய பொதுவான கருத்து என்னன்னு சொன்னா, பொது கொள்கை என்கிறது நாட்டுல ஒரு பிரச்சனை வருகுது, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக அரசாங்கம் சில கொள்கைகளை உருவாக்குது, அந்த கொள்கைகள் தான் பொது கொள்கை என்கிறது நாம பார்க்கணும். இவங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் மொத்தமா சேர்க்கும் போது என்ன விளங்குது? அரசாங்க நாட்டுல ஒரு பிரச்சனை வருகுது, அந்த குறித்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக பிரச்சனை ஒன்று உருவாகாட்டியும் கூட மக்கள நல்லத்துக்காக அரசாங்கம் சில கொள்கைகளை உருவாக்கும், சில திட்டங்களை உருவாக்கும். இப்ப அஸ்வசும நலன்புரி திட்டம் கேள்விப்பட்டிருப்போம். இப்படியான கொள்கைகளை திட்டங்களை உருவாக்கி அந்த திட்டங்களை நாட்டில் நடைமுறைப்படுத்தி அதிலிருந்து பலன்களை அரசு எதிர்பார்க்கும். அப்படி நடைமுறைப்படுத்தப்படுற திட்டங்கள் தான் பொதுக் கொள்கை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பொதுக் கொள்கை என்று சொன்னா அரசாங்கம் ஏற்படுத்துற கொள்கைகள், அரசாங்கம் உருவாக்குற கொள்கைகள். அந்த கொள்கைகள் இல்லாம அரசாங்கமோ நிர்வாகமோ இயங்க இயலாது. இப்போ ஒரு கம்பெனி ஒன்று உருவாகுதுன்னு சொன்னா அந்த கம்பெனிக்கு என்று சொல்லி ஒரு சில கொள்கைகள் இருக்கும். பாலிசி என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பாலிசி, இதங்க கன் கம்பெனி பாலிசி என்று சொல்லி, அதான் கம்பெனியில கொள்கைகள், அரசாங்கத்தில கொள்கைகள், கவர்மெண்ட் பாலிசி, கம்பெனி பாலிசின்னு சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ ஒரு அரசாங்கம் நல்லா இயங்கணும்னு சொன்னா கொள்கைகளை உருவாக்கணும். அந்த கொள்கைகளை உருவாக்கினா தான் அந்த அரசாங்கம் நல்லா இயங்கும். அப்ப இதான் வந்து பொது கொள்கை என்று சொல்லி சொல்றது. ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனை ஏற்படுற நேரத்துல அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக அரசாங்கம் ஏற்படுத்துற அந்த கொள்கைகள் தான் பொது கொள்கைகள். ரைட், இந்த பொது கொள்கை பொது கொள்கையினால என்னென்ன விளைவுகள், அதாவது இந்த பொது கொள்கை ஏன் ஏற்படுத்தப்படுகிறது என்று சொல்லி பார்த்தோம்னா நாட்டை கட்டி எழுப்புறதுக்காக இந்த கொள்கைகள் ஏற்படுத்தப்படுகிறது. இப்ப உலகத்துல நம்மட நாடுதான் சிறந்த நாடு என்று சொல்லி செல்லணும்ங்கிறதுக்காகவும் இந்த கொள்கைகளை உருவாக்குறாங்க. நம்மட நாட்டை கட்டி எழுப்பணும், சிங்கப்பூர் மாதிரி நம்மட நாட்டை கட்டி எழுப்பணும் என்று சொல்லி பல கொள்கைகளை எல்லாம் உருவாக்குறாங்க. உருவாக்கி நாங்க ஏற்கனவே உருவாக்கினாங்க நிறைய கொள்கைகள். ஏன்னா எத்தனையோ பேர் ஆட்சிக்கு வந்து சொல்லிட்டு போறாங்க, நம்மளோட இலங்கையை வந்து சிங்கப்பூராக மாத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி. அப்ப அதுக்காக நிறைய கொள்கைகள் என்ன செஞ்சிச்சு, உருவாக்கப்பட்டுச்சு. அதான் பொது கொள்கைகள். அது ஏன் உருவாக்கப்படுது? நாட்டை கட்டி எழுப்புறதுக்காக, நாட்டுல ஏதாவது பிரச்சனை ஒன்று உருவாகினா அதை தீர்க்கிறதுக்காக, நாட்டுல சமாதானத்தை ஏற்படுத்துறதுக்காக, அடுத்தது மற்ற நாடுகளோட பின்னி பிணைஞ்சிருக்கிறதுக்காக பொருட்கள் சேவைகளை வழங்குதல். நம்ம நாட்டை உற்பத்தி செய்யற பொருளை மற்ற நாட்டுக்கு கொண்டு போய் விற்கிற விற்கணும்னு சொன்னா நினைச்ச மாதிரி விற்க இயலாது. அதுக்காண்டு சொல்லி ஒரு சில கொள்கைகள் இருக்குது. அப்ப அதுவும் பொது கொள்கைக்குள்ள வரும். அப்ப மற்ற நாட்டோட என்ன ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்துறதுக்காக, தப்பா நினைக்கப்படா,
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
ரிலேஷன்ஷிப் அதாவது உறவு ஏற்படுத்துறதுக்காக நம்ம சர்வதேச அரசியல் அதை பத்தி விரிவா படிப்போம். தேசிய அபிவிருத்தி, நாட்டு பொருளாதாரத்தை என்ன விருத்தி செய்யறதுக்காக இந்த பொது கொள்கை உருவாக்கப்படுகிறது. அடுத்தது இந்த பொது கொள்கையின் பின்னணி, பேக்ரவுண்ட், பிளாஷ்பேக் எப்படி என்னன்னு நீங்க சொல்லிக்கோங்க. பொது கொள்கையோட பின்னணி பார்த்தோம்னா இந்த பொது கொள்கை எங்க உருவாயிச்சு, ஏன் உருவாயிச்சு அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த பொது கொள்கை ஒரு கற்கையாக ஒரு கற்கையாக இந்த பொது கொள்கை எங்க உருவாயிச்சுன்னு சொன்னா அமெரிக்காவுல தான் இந்த பொது கொள்கை வந்து உருவாக்கம் பெறுகிறது. ஒரு கற்கையாக பொது கொள்கைங்கிறது ஒரு கற்கையாக அமெரிக்காவுல உருவாக்கப்படுகிறது. இந்த பொது கொள்கை வந்து பொது கொள்கையை உருவாக்குறது அரசியல்வாதிகள்ற பணி. அரசியல்வாதிகள் தான் இந்த பொது கொள்கையை என்ன செய்யணும், உருவாக்கணும். அந்த பொது கொள்கையை உருவாக்கி உருவாக்குறது வந்து அரசியல்வாதிகள்ற பணி. அரசியல்வாதிகள் இப்ப ஆட்சியில இருக்கிறவர் வந்து இந்த பொது கொள்கையை உருவாக்கலாம். உருவாக்குற மட்டும்தான் அவர்ற பணி. அதை நடைமுறைப்படுத்துறது, அந்த கொள்கையை வந்து நடைமுறைப்படுத்துறது நிர்வாகிகள்ற பணி. நிர்வாகி என்று சொல்றது யாருன்னு சொன்னா நம்ம பின்னுக்கு படிப்போம் விரிவாக. ஆஹ் பணிக்குழு முறை என்று சொல்லி கேள்விப்படுவோம். பணிக்குழு முறை என்று சொல்லி அதை பின்னுக்கு ஒரு தலைப்பு இருக்குது. என்ன பொது கொள்கையில ஒரு தலைப்பு இருக்குது, அந்த தலைப்புல படிப்போம். அப்ப பொது கொள்கையை வந்து உருவாக்குறது அரசியல்வாதிகள்ற வேலை, அதை நடைமுறைப்படுத்துறது நிர்வாகிகள்ற வேலை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது அதன்படி கொள்கைகளை நடைமுறைப்படுத்துறது ஒரு தொழில்நுட்பம் சார் செயல்முறையாகும். நீங்க வந்து டெக்னாலஜி என்று சொல்லி நினைச்சிடப்படா. பொது கொள்கை நடைமுறைப்படுத்துறது ஒரு ஓடரா ஓடராக ஓடராக செயல்படுறது. இப்ப தொழில்நுட்பம் சார் செயல்முறை என்று சொன்னா ஓடராக ஓடராக செயல்படுறது. நீங்க டெக்னாலஜி என்று சொல்லி நினைச்சிடப்படா, ஓடராக செயல்படும், அதாவது ஒரு ஒழுங்குமுறையாக செயல்படும். நினைச்ச மாதிரி கொள்கைகளை உருவாக்க இயலாது, நினைச்ச மாதிரி அதை நடைமுறைப்படுத்த இயலாது. அப்ப ஒரு நிர்வாகம் வந்து அப்ப ஆட்சியாளர் ஒரு கொள்கையை உருவாக்கிட்டார் என்று சொன்னா அந்த கொள்கையை முதல்ல நிர்வாகிகள்கிட்ட கொடுக்கணும். அந்த நிர்வாகிகள் அந்த கொள்கைகளை எடுத்து அதை படிப்படியாக நடைமுறைப்படுத்தணும். இப்படி நிர்வாகிகள் நடைமுறைப்படுத்தும் போதோ பொதுமக்களோ இல்ல ஆட்சியாளரோ இல்ல அரசியல்வாதியோ என்ன செய்ய இயலாது, அதுல தலையிட இயலாது.
நல்லா கவனிக்கணும். பொதுக் கொள்கையை உருவாக்குறது அரசியல்வாதிர பணி, அதை நடைமுறைப்படுத்துறது நிர்வாகிகள்ற பணி. அப்படி நிர்வாகிகள் அந்த பொதுக் கொள்கையை நடைமுறைப்படுத்தும் போது எந்த ஆட்சியாளரும் எந்த அரசியல்வாதியும் எந்த பொது மகனும் எந்த குடிமகனும் அதுல அழுத்தம் கொடுக்க கூடாது. எவ்வாறாயினும் பொதுத்துறையில் காணப்படும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக முன்வைக்கப்பட்ட கொள்கையின் மூலம் எதிர்பார்க்கப்பட்ட பெறுபேறுகள் கிடைக்கவில்லை என்பது புலனாகின்றது. இப்ப பொதுக் கொள்கையை ஒன்றை உருவாக்குறாங்க, நடைமுறைப்படுத்துறாங்க, நடைமுறைப்படுத்தினாங்க ஏற்கனவே. அமெரிக்காவுல வந்து பொதுக் கொள்கை புதுசா உருவாக்கப்படுகிறது. பொதுக் கொள்கைங்கிற அந்த கற்கை உருவாக்கப்படுகிறது. புதுசு தானே, புதுசு வந்து இப்ப புது ஒரு விஷயம் வந்து கொண்டு வரப்பட்டா அதை முதல் தரம் செய்யும் போது என்ன செய்யும், கொஞ்சம் பிழைக்கும். அது மாதிரி அமெரிக்காவிலையும் இந்த பொது இந்த பொது கொள்கை என்கிறத முதல்ல கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தும் போது என்ன, அதுக்கான எதிர்பார்க்கப்பட்ட பெறுபேறு கிடைக்கல. அவங்க கொள்கைகளை நடைமுறைப்படுத்தினாங்க. உதாரணமாக அமெரிக்காவுல ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு இந்த நேரத்துல, இந்த பொதுக் கொள்கை உருவாக்கப்பட்ட நேரத்துல தொழில் வாய்ப்பின்மை. அமெரிக்காவுல ஆஹ் படிச்சாக்களுக்கு என்ன தொழில் இல்லை, தொழில் கிடைக்கல, அவங்க படிச்ச படிப்புக்கு தொழில் கிடைக்கல. இதனால அரசாங்கம் வந்து ஒரு கொள்கைகளை உருவாக்குது, ஒரு சில கொள்கைகளை உருவாக்கி நடைமுறைப்படுத்துது. அப்படி நடைமுறைப்படுத்தினாலும் எதிர்பார்க்கப்பட்ட விளைவு என்ன, கிடைக்கல. இதனால பொது கொள்கை வகுத்தல் என்கிற அரசியல் செயல்முறைக்கும் கொள்கையில நடைமுறைப்படுத்தல் நிர்வாக செயல்முறைக்கும் இடைவெளி தொடர்பிலான இடை இடைவெளி தொடர்பினை, அதாவது மிஸ்ஸிங் லிங்க், இடைவெளி சில்ட்ரன் இடைவெளி தொடர்பினை மீளவும் கட்டமைப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் அரசறிவியலாளர்கள் முயற்சிகளை மேற்கொண்டனர். இப்ப பொதுக் கொள்கை வந்து ஏற்கனவே நடைமுறைப்படுத்தினாங்க. தொழில் வாய்ப்பின்மை பிரச்சனையினால சில கொள்கைகளை நடைமுறைப்படுத்தினாங்க. அது என்ன செய்யல, நினைச்ச எதிர்பார்க்கப்பட்ட விளைவை கொடுக்கல. இதனால இந்த பொது கொள்கை என்கிற விஷயத்துல ஆட்சியாளருக்கும், அதாவது கொள்கை உருவாக்குறவருக்கும் அதை நடைமுறைப்படுத்துறவங்களுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருந்துச்சு, ஒரு இடைவெளி இருந்துச்சு. அந்த இடைவெளியை நீக்கி போட்டு ரெண்டு பேரையும் எப்படியாவது தொடர்பு படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு ஆட்சியாளரையும் அந்த கொள்கையில நடைமுறைப்படுத்துற நிர்வாகிகளையும் எப்படியாவது ஒரு இணைக்கணும், ரெண்டு பேரையும் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு திரும்ப அதை கட்டமைக்காங்க, திரும்ப அந்த முயற்சிகள் எடுக்காங்க. பொது கொள்கையில உருவாக்குற எப்படி, அதை யாரை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு சில டெக்னிக்கல் டெக்னிக்குகளை உருவாக்குறாங்க. உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல அந்த முயற்சிகளை எடுக்காங்க, எடுத்து அதை நடைமுறைப்படுத்துறாங்க. அது சக்சஸ் ஆயிட்டு. இப்ப புது புது டெக்னிக்கெல்லாம் கண்டுபிடிச்சி அதை பொ பொது கொள்கைக்குள்ள எட் பண்ணி, அதாவது டெக்னிக் சொன்னா நீங்க டெக்னாலஜின்னு சொல்லி நினைச்சிடப்படா, டெக்னிக் சொன்னா யுக்திகள், புது புது யுக்திகளை கையாண்டு அந்த யுக்திகள் எல்லாத்தையும் ஆஹ் பொதுக் கொள்கைக்குள்ள இணைச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அதை நடைமுறைப்படுத்துறாங்க. வெற்றி வெற்றி கா வெற்றி காண்றாங்க. தொழிலாளர் பிரச்சனைக்கு ஒரு சில கொள்கைகளை உருவாக்கி வெற்றி காண்றாங்க. அது இந்த அரசு அறிவியலுக்குள்ள ஒரு பாடமாக, ஒரு பெரிய ஒரு கற்கையாக என்ன செய்யுது, உருவாகுது. அப்ப இப்படித்தான் பொதுக் கொள்கை வந்து உருவாக்கப்படுகிறது.